மக்களே, நம்ம ஃபினாலே வீக்ல இருக்கோம்னு சொல்லி நீங்க நிமிஷத்துக்கு நிமிஷம் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கீங்க. சும்மா தாறு மாறான சம்பவம் அஃபிஷியல் ஓட்டிங்ல நடந்துட்டு இருக்கு ப்ரோ. ஸோ ஃபர்ஸ்ட்ல இருக்கவங்க செகண்டுக்கு வராங்க, செகண்ட்ல இருக்கவங்க மேல போறாங்க, தேர்ட்ல இருக்கவங்க கீழே வராங்க. வேற மாதிரி சம்பவம், எப்படி ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்டா இருக்கு. ஏன்னா இதே ஒரு குப்பை சீசனு. ஏன்னா பார்டர் ஓட்டிங் பார்டர்ல இருந்தவங்க எல்லாம் வந்து ஃபைனலிஸ்ட் தான் வந்தா எப்படி ப்ரோ இந்த சீசன் இருக்கும்? அரோரா வந்துட்டு ரெண்டாவது வாரமே வீட்டை விட்டு வெளியே போவாங்களான்னு சொல்லி பேசிட்டு இருந்த ஆள்லாம் இப்போ டைட்டில் ரேஞ்சில் பேசிட்டு இருக்கோம். விக்கல் சிக்கரம் இந்த வாரமா அடுத்த வாரமா இப்போ போவாரா அப்போ போவாரான்னு பேசியிருந்த ஆள்லாம் வந்து ஃபைனலிஸ்ட் தான் நிற்கிறாரு. சபரிலாம் வந்துட்டு ஆனியன் ஸ்டார்னு உட்காந்து பேசிட்டு இருந்த ஆள்லாம் வந்துட்டு ரன்னர் அப் ஆவாரா டைட்டில் வின்னர் ஆவாங்களான்னு பேசிட்டு இருக்கோம். இந்த ஃபைனலிஸ்ட்லேயே ஒரே ஒரு டிசர்வ்ட் ஆள்னா அது நம்ம திவ்யா மட்டும்தான். மற்றபடி மூணுமே மிச்சர். எப்படி மூணுமே ஒன்றும் பண்ணாத ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து ஃபைனலிஸ்டாக தூக்கி வந்துட்டு இந்த சீசன் எவ்வளோ பெரிய ஒரு மட்டமான சீசன் பார்த்தாலே தெரியுது மக்களே. இதையும் வந்துட்டு மக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டு பயங்கர டஃபாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ வேற மாதிரி ஓட்டிங்ன்றத போயிட்டு இருக்கிறது மட்டும் நல்லா தெரியுது. நீங்க எல்லாருமே வந்து நேற்று போட்ட வீடியோல கேட்டிருந்தீங்க, ப்ரோ எங்களுக்கு காலையிலயும் ஓட்டிங் ஆர்டர் வேணும், மத்தியானம் வேணும், லைவ் அப்டேட் வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்னையிலேருந்து காலையில மத்தியானம் நைட்டுன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ மட்டும் லைவ் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ என்ன நடந்துச்சு, என்ன ஆர்டர் போயிட்டு இருக்கு, எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் BB Tracker Mani, Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழ்ல பயங்கரமா போயிட்டு இருக்கு மக்களே. எப்படி ஓட்டிங் பயங்கரமா போயிட்டு இருக்கு, நிறைய பித்தலாட்ட வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆமா ப்ரோ நான் நேற்று வீடியோல சொல்லியிருந்தேன் பயங்கரமான பித்தலாட்ட வேலை நடந்துட்டு இருக்குன்னு. அந்த கிளிச்சுன்றதை நான் ஃபோன் பண்ணி கேட்டபோது சொன்னாங்க, ப்ரோ கிளிச்சுன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கலாம் ப்ரோ, எப்படி ஒரு பத்து மணி நேரம் இருக்கிறது பேர் கிளிச்சா? யாரையோ ஒருத்தவங்க ஃபேவர் பண்றதுக்கு தானே இதை பண்றீங்க. என்ன ப்ரோ இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க? யாருக்கா கப்பு தூக்கி கொடுக்கணும்னா தூக்கி கொடுங்க ப்ரோ, அதுக்கு நீ இவ்வளவு கேவலமாலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ ஓட்டிங் என்னன்றதை நம்ம பார்த்துருவோமா? போகிற முன்னாடி மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க நீங்க. ஸோ ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம அப்பத்தா தான் இருக்காங்க. என்ன ப்ரோ அப்பத்தான்றன்னு கேட்டீங்கன்னா நம்ம திவ்யா அவர்கள் ஓட்டிங்ல லீட் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. நேத்து மத்தியானம் ஈவினிங் படி வேற ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வந்தாங்க. ஆனா இப்போ அது வந்து கீழே போயிட்டு இவங்க மேலே வந்திருக்காங்க. நான் நேற்று காலையில சொன்னதுல திவ்யா ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க சொன்னேன் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம அரோரா அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வந்தாங்க. ஓகேங்களா? எதனாலனா நான் சொல்லியிருந்தேன் அந்த ஓட்டிங் மிஸ்டு கால் வந்து நம்ம அரோராவுக்கு மட்டும் ஒர்க் ஆகுதுன்னா அது ஒரு பயங்கரமான ஃபேவரு. வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு திவ்யா ஃபேன்ஸ்லாம் ஓட் பண்ணி பார்ப்பாங்க திவ்யா நம்பருக்கு. அது வந்து ஒர்க் ஆகலைன்னா கண்டிப்பாக அடுத்தவங்க நம்பருக்கு ஓட் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ அரோரா நம்பர் ஓட் ஒர்க் ஆகுதுன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓட்டுன்றது கன்சிடர் ஆகிடும். ஸோ அதனால நம்ம அரோரா அவர்கள் மத்தியான நிலவரப்படி நேற்று வந்திருந்தாங்க. இப்போ இன்னைக்கு காலையில் நிலவரப்படி நம்ம அப்பத்தா திவ்யா அவர்கள் லீட்ஸ் the official voting. சும்மா வேற மாதிரி போயிட்டு இருக்கு ப்ரோ. திவ்யா ஃபேன்ஸ் அடிச்சு நொறுக்குறீங்க, கமெண்ட்ஸ்ல தெரிக்க விடுங்க. திவ்யா டைட்டில் தட்டி தூக்குவாங்களா இல்லையான்றதை மறக்காம சொல்லுங்க. நீங்க எங்க இருந்து சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் எவ்வளவு திவ்யா ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி. ஸோ திவ்யா அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ திவ்யா அவர்கள் தான் இந்த டைட்டில் தட்டி தூக்குவாங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது ப்ரோ. நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதான் நடக்க போகுது போல. ஸோ செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்துருவோமா? செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான சேஞ்ச் ப்ரோ. ஓவர் நைட்ல ஒபாமா ஆன மாதிரி ஓவர் நைட்ல ஓட்டிங் சேஞ்ச். யாரா போட்டீங்க ஓட்டு அப்படின்னு மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ செகண்ட் பிளேஸ்ல நம்ம சபரி அவர்கள் இருக்கார்.
நீங்க எல்லாருமே ஓட்டுக்கள் கேட்குறீங்க. ஓட்டுகள் கேட்கறதுனால உங்க எல்லாருக்கும் ஓட்டுகள் சொல்றேன்ப்பா. ஓட்டுகள் உங்களுக்கு இந்த வீடியோல இருந்தே சொல்றேன், யார் எவ்வளோ ஓட்டு வாங்கினா அஃபிஷியல் ஓட்டிங்கிறத சொல்லிடலாமா? அதுக்கு நான் சொல்லணும்னா நீங்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. லைக்கோட டார்கெட் த்ரீ கே வரணும். ஸோ மறக்காம எல்லாரும் லைக் தட்டிட்டு பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். லைக்கை தட்டிட்டீங்களா? ஸோ திவ்யா கணேஷுக்கு இன்னைக்கு காலையில, ஓகேங்களா, இன்னைக்கு காலையில எவ்வளோ ஓட்டுகள் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங்ல தொண்ணூத்தெட்டாயிரம் ஓட்டுகள் வந்து அஃபிஷியல் ஓட்டிங்ல காஸ்ட் ஆயிருக்கு நம்ம திவ்யா அவர்களுக்கு. உங்களுக்கு அஃபிஷியலா எக்ஸ்க்ளூசிவா யாரும் ரிவீல் பண்ணாத ஓட்டிங் நம்பரை சொல்றேன். திவ்யா அவர்களுக்கு தொண்ணூத்தெட்டாயிரம் ஓட்டுகள் வந்து காஸ்ட் ஆயிருக்கு. ஸோ செகண்ட் பிளேஸ்ல இருக்க சபரிநாதன் அவர்கள், செகண்ட் பிளேஸ்ல சபரி அவர்கள் இருக்காரு. சபரி அவர்களுக்கும் தாறுமாறான ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. சபரி ஃபேன்ஸ் ஃபேமிலி ஆடியன்ஸ் இருந்தெல்லாம் நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க சபரிக்கு. ஏன்னா அவர் நல்லவர், தங்கவர், நாளும் தெரிந்தவர், அவரை மாதிரி மனிதர் யாரா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, தப்பு இல்லை. நானுமே சப்போர்ட் பண்ணேன். அந்த மனுஷன் அந்த டிடிஎஃப்ல ஒரு வேலை பண்ணாரு பாத்தீங்களா, அதுக்காகவே நான் சப்போர்ட் பண்ணுவேன் டிடிஎஃப்ல. ஆனா நீங்க வெளியே இவ்வளவு நல்லது பண்ணாரு, அது பண்ணாரு, இவ்வளவு குழந்தைங்களை படிக்க வச்சாரு, அது பண்ணாரு, நிறைய பண்ணாரு அப்படின்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் தப்பு. ஓகேங்களா? நல்ல மனிதராக இருக்கட்டும், நீங்க உள்ள அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்து நீங்க பேசுனீங்கன்னா கரெக்டா இருக்கும். மற்றபடி வெளியே எந்த இதுல இந்த ஆர்ஃபனேஜுக்கு இது கொடுத்துருக்காரு, இந்த குழந்தைகளை படிக்க வச்சிருக்காரு, அதெல்லாம் நல்லதுதான்ப்பா. அதெல்லாம் இதுக்கு இப்ப எடுத்து பேசுறீங்க? இது வந்துட்டு மற்றவங்க திவ்யா என்ன வேணா என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், அது யாருக்கும் தெரியாம இருந்துக்கலாம். நம்ம விக்கல் விக்ரம் பின்னாடி நிறைய இதை பண்ணிருக்கலாம், அரோரா அவர்கள் பண்ணிருக்கலாம். ஸோ நாம வந்துட்டு அதெல்லாம் எடுத்து பேசக்கூடாது. கண்டிப்பா வீட்டுக்குள்ள அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் இந்த வீட்டுக்கு பிக் பாஸ் நைனுக்கு என்ன இருக்கோ அதை பத்தி பேசணுன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஸோ சபரி அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காரு. சபரியோட ஃபேன்ஸுக்கு சொல்லிக்கிறேன், சபரி அவர்கள் அவர் நல்ல மனசுக்கு கண்டிப்பா ஜெயிப்பாரு. ஜெயிப்பலனாலும் கண்டிப்பா அந்த ஃபினாலே ஸ்டேஜுக்கு வருவார். ஸோ செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு. என்ன கேட்டீங்கன்னா திவ்யாவும் சபரியும் வரட்டுங்க, ஓகேங்களா? நிறைய பேர் அரோரா தான் வின்னர் அப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் சேனல் சைடில் கொஞ்சம் ஃபேவரிசம் அரோரா அவர்களுக்கு இருக்கு, அதுதான் உண்மை. ஸோ இது என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுக்கு லைவாக நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் பிளேஸ்ல சபரி அவர்கள் இருக்கார் மக்களே. சபரி அவர்களுக்கான ஓட்டுக்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரம். எப்படி எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் அஃபிஷியல் ஓட்டிங்ல நம்ம சபரி அவர்கள் பெற்றிருக்காரு. திவ்யா அவர்கள் தொண்ணூத்தெட்டாயிரம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் மேல. ஓகேங்களா? ஸோ வேற மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கு, தொடவே முடியாது. ஓகேங்களா? ஸோ அரோரா அவர்கள் சுத்தமா இல்லை மக்களே, சுத்தமா ஓட்டிங்க இல்லை. அக்கா வந்துட்டு அந்த ஓட்டு பித்தலாட்டத்துல வந்து வேலை வந்தாங்க, அதுக்கப்புறம் அக்கா காணவே காணோம், எங்கக்கா போனீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ அரோரா அவர்கள் தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க, அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகளோட தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க நம்ம அரோரா. அரோரா அவர்கள் கண்டிப்பா எங்க மூணு பேரும் டாப் த்ரீல வந்து நின்றுவாங்க. ஓகேங்களா? ஸோ அரோரா, நம்ம சபரி மற்றும் திவ்யா. ஸோ லாஸ்ட்ல இருக்கிறது தான் நம்ம விக்கல்ஸ் அண்ணன். விக்கல்ஸ் அண்ணனுக்கு என்னப்பா ஓட்டுகளே இல்லை அப்புறமே தான் கேட்க தோணுது. ஸோ விக்கல்ஸ் விக்ரமுக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் இருக்கு. ஸோ விக்கல்ஸ் விக்ரமுக்கு சுத்தமாக வாக்குகள் இல்லை, ஓட்டுகள் போடுறாங்க தான். பட் கம்பேர் பண்ணும்போது நாலு பேரை கம்பேர் பண்ணும்போது அண்ணனுக்கு சுத்தமாக வாக்குகள் இல்லை, கம்மியாக இருக்கு. ஸோ அதனால விக்கல்ஸ் விக்ரம் அதிகப்படியாக மிட்வீக் எவிக்ஷனில் எவிக்ட் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாம தான் ரிவீல் பண்ணியிருந்தோம், மிட்வீக் எவிக்ஷன் இருக்கு, அதில் விக்கல் சீக்கிரமாக தூக்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்றதை நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல திவ்யாங்க.
தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள், தொண்ணூத்தி எட்டாயிரம் பிளஸ் ஓகேங்களா அஃபீஷியல் ஓட்டிங்ல காஸ்ட் ஆயிருக்கு. நீங்க தொடர்ந்து உங்க ஓட்டுக்களை திவ்யாவுக்கு, திவ்யா ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருங்க. திவ்யாக்கான ஓட்டிங் நம்பர் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன்பா ஓட்டிங் நம்பர் கூட தெரியாதா அப்படின்னு தான் கேட்க தோணுது. தெரியாதவங்களுக்கு, வேற நாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து பாக்குறவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், திவ்யாவோட vote number seven eight three five zero seven double three two four, seven eight three five zero seven double three two four. So இதுதான் வந்து திவ்யாக்கான ஓட் நம்பர். ஸோ ஓட்டு போடாதவங்களா திவ்யாவுக்கு ஓட்டு போடுங்க, திவ்யா ஃபேன்ஸ், திவ்யா பிடிக்கும்னா. ஸோ செகண்ட் சபரி இருக்காரு. சபரிக்கு வந்து எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட சபரிக்கும் திவ்யாவுக்கும் இருபத்தஞ்சாயிரம் மேலே வாக்குகள் டிஃபரன்ஸு. ஸோ சபரிக்கான vote number seven eight three five zero seven double three one four, seven eight three five zero seven double three one four. So இதுதான் வந்து சபரிக்கான ஓட் நம்பரு. உங்களுக்காக ரெண்டு வாட்டி நான் சொல்கிறேன். ஸோ சபரிக்கு பிடிச்சி பிடிச்ச எல்லாருமே, சபரி ஃபேன்ஸ் எல்லாருமே சபரிக்கு ஓட்டு போடலன்னா இந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்து, ஒரே ஒரு மிஸ்டு கால் தாங்க, பத்து பதினஞ்சு நூறு நூற்றி ஐம்பதெல்லாம் கொடுக்காதீங்க. ஒரே ஒரு மிஸ்டு கால் தான். உங்கள் ஓட்டு ஒரு நம்பர்லேருந்து இந்த நம்பருக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் ஓட்டு கன்சிடர் ஆகி போடும் ஓகேங்களா. ஸோ தேர்ட் பிளேஸில் யார் இருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா அவர்கள். அரோரா அவர்களுக்கு அறுபத்தாறாயிரம் வாக்குகள். அறுபத்தாறாயிரம் நம்ம சபரிக்கும் அரோராக்கும் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் வாக்குகள் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எப்படி ஏழாயிரம் வாக்குகள் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அரோராவான ஓட் நம்பரையும் சொல்லிடுறேன். அரோராக்கும் வந்துட்டு வேற மாதிரி ஓட்டுக்கள் வந்துட்டு இருக்குங்க. ப்ளஸ் சேனலுமே தட்டி இவங்களை தூக்கிட்டு வர்றதுக்கு வேற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்கன்றதையும் கேள்விப்பட்டேன். ஸோ அரோராக்கான நம்பர் வந்து seven eight three five zero seven double three zero three, seven eight three five zero seven double three zero three. So இதுதான் வந்து அரோராக்கான vote number. So Aurora third பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ அடுத்து விக்கல் விக்ரம். விக்கல் விக்ரம்க்கு நாற்பத்தொம்பதாயிரம் ஓட்டுகள் இருக்கு. ஸோ நாற்பத்தொம்பதாயிரம் அறுபத்தாறாயிரம் எங்கப்பா இருக்கு? பதினெட்டாயிரம் ஓட்டுகள். எப்படி பதினெட்டாயிரம் ஓட்டுகள் விக்கல் விக்ரமுக்கும் அரோராக்கும் இருக்கு. ஸோ போட்டியே இந்த மூணு பேருக்கு தான். அவங்க எப்படி இந்த அரசியலில் சொன்ன மாதிரி டிவிகே டிஎம்கே ஏடிஎம்கேன்ற மாதிரி இந்த மூணு பேருக்குள்ள தான் போட்டியே. திவ்யா, சபரி மற்றும் அரோரா. விக்கல் விக்ரம் கண்டிப்பாக வெளியேற்றப்படுவார். Vikkal Vikram fans, he played well really. So வேற மாதிரி. ஸோ கண்டிப்பாக என்ன நடக்க போகுது, விக்கல் விக்ரம் என்ன ஆக போகுதுன்றது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக ஒன்று பண்ணணும்னா விக்கல் விக்ரம் சேவ் பண்ணணும்னா கூட மேலே ஏற்றிட்டு வேற ஒருத்தவங்க கூட எவிக் பண்ணுவாங்க. என்ன வேணாலும் நடக்கலாங்க. எதிர்பாராததை எதிர்பாருங்கன்றதை நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன். ஸோ விக்கல் விக்ரம்கான நம்பர் சொல்லிடுவோமா? Seven eight three five zero seven double three one seven, seven eight three five zero seven double three one seven. இதுதான் வந்துட்டு நம்ம விக்கல் விக்ரம்கான ஓட்டிங் நம்பர். ஸோ ஓட்டிங்காக பித்தலாட்டம் நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா பித்தலாட்டம் நடந்துச்சு. ஸோ இது திருப்பியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு. வெள்ளிக்கிழமை காலையில் இல்லை வியாழக்கிழமை நைட்டு போல் இதை திருப்பி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. என்ன ப்ரோ இப்படி அக்யூரேட்டாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அவங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன், அவங்களுக்கு ஜெயிக்கணும்னு நினைக்கிற கண்டஸ்டன்ட் சேனல் நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கான ஓட்டிங் நம்பரை மட்டும் வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுட்டு மற்றவங்க எல்லாரையும் பிளாக் பண்ணிடுவாங்க. நீங்கள் யார் கால் போட்டாலும் டசன்ட் எக்ஸிஸ்ட் தான் வரும். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்து ஓட் பண்ணுங்கள். டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் முக்கியமாக உங்கள் ஓட்டுகளை இது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் எதுவுமே பண்ண முடியாது, அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ யாருனாலும் ஓட் பண்ணலாம் டிஸ்னி ஹாட் ஸ்டாரில். ஸோ மறக்காமல் உங்கள் ஓட்டுகளை வந்து கேஷ் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கள் யாருக்கு நீங்கள் ஓட் போட்டீங்க, எங்கேருந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்றது சொல்லுங்கள். யார் இந்த பிக் பாஸ் சீசன் நைன் டைட்டில் தட்டி தூக்கணுன்றதையும் மறக்காம காமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
அடுத்து உங்களை மத்தியானம் சாயந்தரம் எல்லாத்துலேயும் வந்துட்டு வீடியோவில் லைவ் அப்டேட்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அஃபிஷியல் ஓட்டிங் லைவ் அப்டேட்ஸாக உங்களுக்கு வருங்க. So stay tuned, subscribe to my channel. So அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.